வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர்ற ஆடி கிருத்திகை பத்தி தான். முக்கியமா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரெண்டு ஆடி கிருத்திகை தேதிகள் வருது. ஜூலை டுவெண்ட்டி அப்புறம் ஆகஸ்ட் சிக்ஸ்டீன். இதுல ஒரு சின்ன குழப்பம் இருக்கு நிறைய பேருக்கு. அதை தெளிவுபடுத்துறது தான் இன்னையோட நோக்கம்.
ஆமாம், கண்டிப்பா. ஆடி கிருத்திகைங்கிறது முருகப்பெருமான வழிபடுறதுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் ஆடி மாசங்கிறது அம்பாளோட மாசம். அதனால இந்த நாள்ல முருகனோட சேர்த்து அம்பாளையும் வழிபடுவது ரொம்ப நல்லது. சரி, இந்த ரெண்டு தேதிகள் ஏன் வருது, அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம்.
சரி, முதல் கேள்வியே இதுதான். ஏன் ரெண்டு தேதி? ஜூலை டுவெண்ட்டி ஞாயிற்றுக்கிழமை வருது, ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் வெள்ளிக்கிழமை. திருத்தணி, வடபழனி மாதிரி பெரிய கோவில்கள்ல ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்னு சொல்றாங்க. ஆனா பழனியில ஜூலை டுவெண்ட்டின்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
ம் இதுக்கு காரணம் வந்து முக்கியமா ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, ஒவ்வொரு கோவிலுக்கும் அவங்க பின்பற்ற ஆகம விதிகள், அப்புறம் அவங்களோட தனிப்பட்ட வழிபாட்டு மரபுகள். இன்னொரு வந்து பஞ்சாங்க கணித முறை, அதாவது அவங்க எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்கங்கிறத பொறுத்து. பொதுவா ஒரு தமிழ் மாசத்துல ஒரே நட்சத்திரம் ரெண்டு தடவை வந்தா ரெண்டாவதா வர்ற நாள் தான் பெரும்பாலான கோவில்கள். ஒரு நைன்டி பர்சன்ட் வச்சுக்கோங்களேன், அதை தான் கணக்குல எடுத்துப்பாங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம், இது வந்து ஒரு ஜோதிட ரீதியான பரவலான நடைமுறைன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா ஆகஸ்ட் பதினாறு தான் நிறைய பேர் அனுஷ்டிக்கிற தேதியா இருக்கும்.
சரி சரி.
ஆனா சில கோவில்கள் வந்து முதல் நட்சத்திரம் வர்றதையே, அதாவது இந்த வருஷம் ஜூலை இருபது, அதே முக்கியமா எடுத்துப்பாங்க. அதனால தான் பழனியில ஜூலை இருபது.
ஓ, இது இப்போ தெளிவா புரியுது. நிறைய பேர் குழப்பம் இதுல தீர்ந்திருக்கும். அப்போ நீங்க வந்து எந்த தேதிய கடைபிடிக்கணும்? எது சரியான தேதி? இல்ல எப்படி?
பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ லீவு நாளுங்கிறதால சிலருக்கு விரதம் இருக்கு, அது சௌகரியமா இருக்கலாம்.
ஆமா, அதுவும் சரிதான்.
அதே நேரம் ஆகஸ்ட் பதினாறு வந்து நிறைய முக்கிய ஸ்தலங்கள்ல அன்னைக்கு தான் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருது.
ஓ, அப்படியா? அதுக்கு என்ன விசேஷம்?
தேய்பிறை அஷ்டமில முருகனை வழிபடுறது கடன் தொல்லைகள் நீங்கவும் தடைகள் விலகவும் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆக அது ஒரு கூடுதல் சிறப்பு ஆகஸ்ட் பதினாறுக்கு. நட்சத்திர நேரம்னு பாத்தீங்கன்னா ஜூலை இருபதாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு பதினாலுக்கு ஆரம்பிச்சு அன்னைக்கு ராத்திரி பத்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலையில எட்டு இருபத்தேழுக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில, அதாவது ஆகஸ்ட் பதினேழு காலை ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு.
சரி சரி.
அதனால ரெண்டு நாளுமே வழிபாட்டுக்கு உகந்ததுதான். உங்க மனசுக்கு எது சரியா படுதோ, எந்த நாள்ல உங்களால முழு ஈடுபாட்டோட வழிபட முடியுமோ அதை நீங்க தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். பக்தி தான் முக்கியம்.
அருமை. தேதி குழப்பம் தீர்ந்தது. அடுத்து, சரி, எந்த தேதின்னு நீங்க முடிவு பண்ணிட்டாலும் இந்த விரதத்தை எப்படி கரெக்டா அனுஷ்டிக்கிறது? என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும்?
விரதம் வந்து அதிகாலையில குளிச்சுட்டு உபவாசமா ஆரம்பிக்கிறது வழக்கம்.
சில பேர் வந்து குறிப்பா கல்யாணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி வேண்டுதலுக்காக இருக்கிறதுனால முழு பட்டினி இருப்பாங்க, தண்ணி கூட குடிக்காம.
ஓ,
அது ரொம்ப விசேஷம். ஆனா எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை இல்லையா? அதனால உங்க உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி பால், பழம் இந்த மாதிரி சாத்வீகமான ஆகாரங்களை எடுத்துக்கலாம். அதுல தப்பில்ல.
சரி. வழிபாட்டுக்கு
இல்லையா? பரவாயில்ல, பக்தியோட எந்த பூ வச்சாலும் அவர் ஏத்துப்பார். நைவேத்தியமா நாட்டு சக்கரை இல்ல தேன் கலந்த பால் வைக்கலாம். பஞ்சாமிர்தம் முடிஞ்சா செய்யலாம். அப்புறம் பழங்கள், தேன், தினைமாவு இதெல்லாம் படைக்கலாம்.
ஷட்கோண தீபம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது இந்த விரதத்துக்கு ரொம்ப முக்கியம். ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கணும். அத அறுகோண வடிவம், ஷட்கோணம்னா அறுகோணம் இல்லையா, அந்த வடிவத்துல வச்சு ஷ ர வ ந ப ன்னு ஆறு எழுத்து மந்திரத்தோட ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு தீபம் ஏத்தணும்.
ஓ, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒண்ணு.
ஆமா, அப்படி ஆறு தீபம். நடுவுல வேணும்னா இன்னொரு தீபமும் வைக்கலாம், அது உங்க விருப்பம். அப்புறம் சரவண பவ மந்திரத்தை முடிஞ்சா ஆயிரத்தி எட்டு தடவை சொல்றது ரொம்ப நல்லது.
ஆயிரத்தி எட்டு முறையா?
ஆமா, இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், சுப்பிரமணிய புஜங்கம் இந்த மாதிரி ஸ்தோத்திரங்கள் படிக்கலாம். ரொம்ப முக்கியமா இது ஆடி மாசங்கிறதால அம்பாலையும் சேர்த்து வழிபட மறக்கக்கூடாது.
ஆமா, அது முக்கியம். சாயங்காலம் மறுபடியும் விளக்கேத்தி பூஜை பண்ணி விரதத்தை பூர்த்தி செய்யலாம்.
சரி, தானம் பண்றது, கோயிலுக்கு போறது பத்தி என்ன சொல்றீங்க? வீட்லயே செஞ்சா போதுமா?
நிச்சயமா. அன்னதானம் பண்றது ரொம்ப புண்ணியம். குறிப்பா குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. உங்களுக்கு வசதி இருந்தா பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் மனசுக்கு நிறைவா இருக்கும்.
ஆனா போக முடியலன்னா?
ஒரு பிரச்சனையும் இல்ல. கூட்டமா இருக்கு இல்ல போக முடியலன்னா வீட்ல இருந்தே முழு மனசோட பக்தியோட நீங்க வழிபாடு செஞ்சாலே போதும். அதுக்கும் அதே பலன் உண்டு. மனசுதான் முக்கியம். ம், மிக தெளிவா இருக்கு. அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆடி கிருத்திகைக்கு ரெண்டு தேதிகள் இருக்கு. ஜூலை டுவெண்ட்டி, ஆகஸ்ட் சிக்ஸ்டீன். ரெண்டுமே விசேஷம்தான். உங்க சௌகரியம், உங்க நம்பிக்கை, இல்ல அந்த ஆகஸ்ட் சிக்ஸ்டீனுக்கு இருக்கிற கூடுதல் சிறப்பு, இதையெல்லாம் மனசுல வச்சு நீங்க ஒரு தேதியை தேர்ந்தெடுக்கலாம். எப்படி எந்த நாள்ல வழிபட்டாலும் உங்க உண்மையான பக்திய அந்த ஆறுமுக பெருமான் கண்டிப்பா ஏத்துக்குவார்.
ஆமா, நிச்சயமா. இறுதியா ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்ல நினைக்கிறேன். இந்த ஆடி கிருத்திகை விரதங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள்ல நாம செய்யற ஒரு வழிபாடு. ஆனா இந்த விரதம் மூலமா நமக்கு கிடைக்கிற அந்த மன ஒருமைப்பாடு, அந்த பக்தி உணர்வு, அந்த அமைதி, இத வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலையும் மத்த நேரங்கள்லயும் அப்பப்போ கொண்டு வர முடியுமான்னு பார்க்கலாம்.
ம், நல்ல யோசனை.
அப்படி ஒரு மனநிலையை நம்ம வளர்த்துக்கிட்டா அது உங்க வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு ஆழமான அர்த்தத்தையும் ஒரு நிலையான அமைதியும் கொடுக்கும் இல்லையா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.